ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோல பார்க்க போறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஐயோ இப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனாலும் இப்படியாவது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படுற மாதிரி தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நடந்தது அப்படின்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அன்னபூர்ணி அம்மா வராங்க, malli வந்து வெளியில நிக்கிறாங்க. அண்ட் then bag கையுமா இருந்தது பார்த்தோன்னே அன்னபூர்ணி அம்மா ரொம்ப டென்ஷனா என்ன புள்ள என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இனிமேல் நான் இங்க இருக்க மாட்டேன், நான் வந்து அண்ணா வீட்டுக்கு தான் போவேன். இப்போ அண்ணா இருக்கிற நிலைமையில இப்படி எல்லாம் நீ சொன்னீங்கன்னா அவர் என்னதான் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அன்னபூர்ணி அம்மா கேட்டுட்டு இருக்காங்க malli கிட்ட. அவர் என்னை வெட்டி ஆத்துல போட்டா கூட பரவாயில்ல, அது எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் அங்க வரேன், இனிமேலும் வந்துட்டு குழந்தை பாசம் அப்படின்னெல்லாம் என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் then வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு விஜயை பத்தி பேசிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. அப்பதான் வந்து malli சொல்றாங்க, டைவர்ஸ் பெட்டிஷன்ல நான் சைன் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பிள்ளை இப்படியெல்லாம் பண்ணிட்டேன், ஸோ இந்த அளவுக்கு நீ முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், நீ வான்னு சொல்லி அவங்க கையை பிடிச்சி உள்ள கூட்டிட்டு போயிட்டு விஜய் கிட்ட பேசுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்ல மாப்பிள்ளைன்னு சொன்னவங்க வாய் வந்துட்டு இப்ப வந்துட்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க. சார்ன்னு பேசுறது மட்டும் இல்லாம சர மாதிரியாதான் ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஆமா ஆமா, நான் என் பொண்ணு வந்து இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், டெசிஷன் எடுத்துட்டா, அண்ட் then வந்துட்டு இருக்கவும் போறது கிடையாது, போறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு போயிடுறேன், சொல்லிட்டு போறத உங்களுக்கு என்ன அவ பண்ணான்னு காமிச்சிட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு அழகா அந்த விஷயங்கள் எல்லாமே பண்றாங்க. அதுக்கு முன்னாடியே பயங்கரமா டெரர் ஆயிடுறாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் வந்து டைரக்டா உள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்பதான் அரவிந்த் வந்து மாசம் என்ட்ரி கொடுக்கறாரு. கொடுக்கறது மட்டும் இல்லாம அவர் கையில இந்த போனை வாங்கி அங்க இருக்கிற விஜய் கிட்ட வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்பவும் வந்து தடுக்கதான் பண்றாங்க ராஜி அப்படின்னே சொல்லலாம். சோ அவங்க இப்பவும் வந்து உன்னோட மண்டையை கழுவி ஏதோ ஒரு விஷயம் பண்ணதான் வந்திருக்காங்க விஜய், இதெல்லாம் நம்பாதன்னு சொல்லிட்டு அந்த போனை புடுங்க செய்யறாங்க. என்னதான் புடுங்கினாலும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை பாக்குறாரு. பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அவங்க சொன்னது எல்லாமே வந்து கிளியர் கட்டா வந்து அந்த வீடியோல பாக்குறாரு. ஸோ அவங்க ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க என்ன பண்ணாங்க, எண்டிங் வரைக்கும் என்ன பண்ணாங்கிறது எல்லாமே பார்த்தோன்னே ரொம்பவே ஸ்டன் ஆகி நின்றுட்டு இருக்காரு. இதுக்கு மேல எனக்கு இங்க வேலை இல்லை, வா malli அப்படின்னு சொல்லிட்டு malli யை கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. malli யை கூட்டிட்டு கிளம்புனதுக்கு அப்புறம் தான் தெரியுது ராஜி கிட்ட வந்து விஜய் கேட்கிறாரு, என்னக்கா இது அப்படின்னு கேட்கும் போதுதான் வந்துட்டு எல்லாமே சொல்றாங்க, உன் பொண்டாட்டி அப்பவே சொல்லலையா இதுல எல்லாம் சைன் பண்ணாதன்னு சொல்லிட்டு உன்னோட சொத்துக்கள் எல்லாமே நான் வந்துட்டு எழுதி வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இனி உனக்கும் இனிமேல் வந்துட்டு அது ராஜி ராஜி கம்பெனி தான், உனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரோட ஷர்ட்டை வந்து பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளியில தள்ளுறாங்க. ஸோ அதை பார்த்த உடனே malli அண்ட் then Annapoorani அம்மா அண்ட் then Aravind மூணு பேருமே ஓடி வந்து அவங்க பிடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ல வந்து காமிக்க இருக்காங்க. இன்னிதான் இருக்கு அவங்களுக்கு ஆட்டமே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னே சொல்லலாம். நம்ம பழைய விஜயும் நம்ம பார்க்கல, ஆனா பழைய malli யும் பார்க்கல. ரெண்டு பேருமே வந்து அப்பாவியா தான் அந்த வீட்டுல வந்து ராஜி வந்ததுக்கு அப்புறம் இருந்தாங்க. ஆனா பழைய விஜய் அண்ட் then பழைய malli வந்துட்டு பார்த்தாங்கன்னா சண்டை போடுறதுல இருந்து எல்லாமே ரெண்டு பேரும் ஈக்குவலா பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அவங்க அக்கா விஷயத்துல அவர் இறங்கணும். ஆனா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா ரொம்ப மனசு நொந்து போய் தான் அவர் வந்து வீட்டுக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் அவங்க இது எல்லாமே வந்துட்டு முடிவு கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு துணையா வந்து malli நிப்பாங்க. அவர் ஒரு வார்த்தையை விட்டாரு, நம்ம காசுக்காக தான் malli இருக்கா அப்படிங்கறதெல்லாம் அவங்க அக்கா சொன்னதெல்லாம் பொய்யே அப்படிங்கிற வந்து ப்ரூவ் பண்ற மாதிரி வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. காசு இல்லை அவர்கிட்ட இருந்தாலும் malli பின்னாடி இருப்பாங்க அப்படிங்கறது malli ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனா காசுக்காக மட்டும்தான் வந்துட்டு அவங்க தம்பி எப்படியெல்லாம் கொண்டாடுனாங்க அப்படிங்கிறது அவருக்கு இப்பதான் தெரியுது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் மனசு மாறி கண்டிப்பா வந்து malli ஏத்துப்பாரு. அந்த அந்த குழந்தை வெண்பா malli அந்த எல்லாரும் சேர்ந்து ரொம்ப ரிவிட் அடிக்கிற மாதிரி வந்து ராஜிக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணதான் செய்வாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விஷயத்துல வந்து வித்யாமா இருப்பாங்களா இல்லையா, அவங்களோட நிலைமை என்ன, இல்ல malli அண்ட் விஜய் மட்டுமே வந்து கையாளுவாங்களாங்கிறதா தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.